Hi friends, வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறேன். அதில் வந்து கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸ் போட்டு ஃப்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு தான் I'm going to make masala. So இப்போ இந்த மசாலா வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 teaspoon Kashmiri chilli powder add பண்ணிக்கிறேன். So it give some good colour. And அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா, ஏன்னா மேபி சங்கரா ஃபிஷ் நமக்கு கொஞ்சம் ஸ்பைசினா ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரு 2.5 teaspoons of chilli powder. And அதுக்கப்புறம் நம்மளோட all time Indian favourite golden powder, that is turmeric. கட்டாயம் தேவை. ஸோ டர்மரிக் இல்லாமல் எந்த ஒரு நான்வெஜ்ஜுமே சமைக்க வேணாம். That is my special advice to you. And அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜீரா பவுடர் ஒரு half teaspoon. And then it comes yummy yummy pepper powder, one of my favourite. So இதெல்லாம் இப்போ வந்து நம்ம போட்டுக்கிட்டு we are going to start the mix. And இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா we are going to have salt. Salt கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சால்ட் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. Generally I add little salt. இதுக்கப்புறம் இதை வந்து நல்லா நம்ம ஒரு பவுடர் மிக்ஸ் பண்ணிக்குவோம். ஸோ எங்கேயுமே வந்து அது டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி will mix the powder. So இந்த மாதிரி பவுடர்ஸ் வந்து நீங்கள் ஜென்ரலாகவே நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஸோ மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா it will be very easy for you. இப்போ அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டெட் ஆஃப் வாட்டர் ஃபஸ்ட் நான் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லெண்ணெய், கடலெண்ணெய், என்ன எண்ணெய் வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. எந்த எண்ணெயுமே அளவோடு எடுத்தோம் அப்படின்னா எவ்ரி எண்ணெய் is good for health. So நீங்கள் அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். So all the எண்ணெய்ஸ் whatever you like, just give a very good twist பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லைட்டாக H2O water அதை ஆட் பண்ணி நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா பார்த்திங்கன்னா நல்லா டார்க் கலரில் காம்பினேஷனில் இருக்கும். அண்ட் கட்டாயமாக அது எம்லிஷியஸாக இருக்கும். ஸோ இதில் வந்து அடுத்தது வந்து நம்ம லெமன் கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு ஒரு masala will be ready. Okay, இப்போ லெமன் நல்லா ஸ்குவீஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் லெமன் பார்த்தீங்கன்னா மேலே எட்ஜில் வெட்டியிருக்கேன். ஸோ நமக்கு ஸ்குவீஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இந்த பாதி பாதியாக வெட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அதுலேயே வந்து நிறையா ஜூஸஸ் வேஸ்ட் ஆயிரும். சீட்ஸை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா நம்ம எப்படினாலும் மசாலா வந்து ஒன்ஸ் we mix பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஸோ அப்போ 1-2 சீட்ஸ் வந்தால் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அதுக்காக மெனக்கிட்டு அதை எடுத்து ஒதுக்கிட்டு இருக்க வேணாம். So let it have that flavour. இப்போ இன்னும் கொஞ்சம் மசாலா திக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா you can add little bit of water and dilute it to the core.
நல்லா டைல்யூட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா மசாலா வந்து ஆல்மோஸ்ட் நல்ல ஒரு யம்மி லிச்சு தான் பாருங்கள். இந்த மசாலா வந்து ஃபாலோ ஆகக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சின்னு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம fish goes in. So fishes வந்து டிச்சுக்கோம் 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 அப்படின்ட்டு ஆட் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். அண்ட் ஃபிஷ் வந்து நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கேற்ற மாதிரி மசாலா ரப் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரோசன் ஃபிஷ்ஷாக இருக்குது. ஸோ ஃப்ரோசனாக இருக்கிறனால என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா மசாலா ஏற கொஞ்சம் டைம் ஆகும். So we have to wait. So இப்போ மசாலா போட்ட ஃபிஷ்ஷஸ் வந்து I am taking it out and segregating it separately. So அதோட சீசனிங் வந்து ப்ராப்பராக நடக்கணும். ஸோ அதனால் இந்த மாதிரி நல்லா ஒரு சூப்பர் சாஃப்ட் மசாலா போட்டு யம்மி லிஷியஸாக சால்ட் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். So now it's ready. So ஒரு மேரினேட் ஆகட்டும் ஒரு 30 மினிட்ஸ். ஸோ இப்போ நெக்ஸ்ட் பிரெட் க்ரம்ஸில் வந்து ஒரு இதில் எல்லா ஃபிஷ்ஷஸையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஃப்ரை பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் இந்த டேஸ்ட் பிடிக்குமான்னு தெரியல. ஸோ அதனால் வீட்டில் இருக்கவங்க கொஞ்சம் வச்சுட்டு நான் ஒரு 3 ஃபிஷ்ஷஸ் மட்டும் இப்போ இதில் நான் பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி குக் பண்ணுவோம். Okay, it's very simple. Bread க்ரம்ஸில் code பண்ணும்போது எக்காரணத்தை கொண்டும் உங்களோட இன்னொரு ஹேண்டை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம ரெண்டு கையும் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஆப்வியஸ்லி அந்த டஸ்டிங் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஸோ நீங்கள் ரைட் ஹேண்டில் எடுத்து போடுறீங்க அப்படின்னா உங்களால் ஃபிஷ்ஷை மேலாப்பில் பிடிக்க முடியும்னா நீங்கள் மேலாப்பில் அப்படி டேர்ன் பண்ணி கோட் பண்ணுங்கள். ஒரு ஃபிஷ்ஷை என்னோடய பவர் காமிச்சதில் உடஞ்சிருச்சு. அப்புறம் ஸ்லோவாக அப்படியே ரொட்டேட் பண்ணுங்கள். ஸோ அந்த பிரெட் க்ரம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலா வந்து இன்டாக்ட் பண்ணும். ஸோ நமக்கு வந்து அந்த ஃபிஷ்ஷு குக் ஆகும்போது நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் உள்ளே வந்து ரீட்டைன் ஆகும். அண்ட் நீங்கள் வேணும்னா கையிலையும் எடுத்து போட்டுக்கலாம். உங்களோட ஹேண்டு ட்ரையாக இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. ஹேண்ட் வெட்டாக மட்டும் இருக்காமல் பார்த்துக்கோங்க, ஏன்னா that is very important. So இந்த மாதிரி நல்லா கோட் பண்ணி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஸோ ஃபிஷ் வந்து நல்லா பிரெட் க்ரம்ஸில் வந்து கோட் பண்ணிட்டு, if you don't like bread crumbs அப்படின்னா நீங்கள் வந்து you can use rava roasted rava use பண்ணலாம். ஸோ அதுவும் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். பட் நான் வந்து I am trying with bread crumbs. So Indian spices with bread crumbs, Indian spices போட்டு ஒரு இந்தியன் ஃபிஷ் ஃப்ரையாக பிரெட் க்ரம்ஸில் I am going to make it as tawa fry. So அதுதான் I am going to try now. So let's see how it coming. So இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நல்லா கோட் பண்ணியாச்சு. ஸோ அப்படி கோட் பண்ண ஃபிஷ்ஷை தான் நம்ம அடுத்தது we are going to fry it. So let's see how it comes.
ஸோ பேனை ஏற்றியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து பேனை எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஹீட் பண்ணிக்குவோம். ஏன்னா இன்றைக்கி ஒரு ஃப்ரை பண்ணும் போது அந்த பேன் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். அது ஹீட்டாக இருந்தால் தான் நம்ம ஃபஸ்ட்டு வைக்கிற அந்த ப்ராடக்ட் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். நிறையா பேர் என்ன பண்ணுவோன்னா நம்ம அப்படியே வச்சுருவோம். ஸோ அதை நம்ம அப்படி வைக்கக்கூடாது. ஸோ அதை ஒன்று ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. And any pans you can use. கொஞ்சம் பாட்டம் ஹார்டாக இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ எந்த பேன் வேணுமோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. And you can make this fish. And இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபிஷ் நல்லா மேரினேட் ஆகி அழகாக கோட் ஆகிருக்கு. ஸோ இதை தான் நம்ம வந்து இப்போ we are going to make it out. So இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடியனோட இன்றைக்கி டின்னர் மெனு. ஸோ இதை தான் வச்சு இன்றைக்கி நம்ம தூள் கிளப்ப போகிறோம். ஸோ நான் ஆயிலை வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். So I'm not going to use much oil. So oil வந்து நான் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மோக் நல்லா வருது. ஸோ ஸ்மோக்கிங் பாயிண்ட் வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஃபிஷ்ஷை வந்து இதில் இறக்குறேன். ஃபிஷ்ஷை இறக்கியாச்சு. இப்போ வந்து ஃபிஷ் வந்து ஸ்டார்டட் cooking. இப்போ இதுக்கு மேலே லைட்டாக நான் ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ நமக்கு வந்து அந்த பிரெட் க்ரம்ஸ் நல்லா அப்சர்வ் பண்ணட்டும். ஸோ இந்த பேன் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் இது போட்டிருக்கனால, பிரெட் க்ரம்ஸ் போட்டிருக்கனால இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபயரை லோ பண்ணிக்கணும். ரொம்ப ஃபயர் வச்சு குக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஷ் வந்து அடி வாங்க சான்சஸ் இருக்குது. ஸோ மீன் ஃபிஷ் அடி வாங்காது, பிரெட் க்ரம்ஸ் வந்து அடி வாங்கிடும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். இந்த மாதிரி ஒரு கிளாஸ் லிட் எதாவது இருந்ததுன்னா அதை கொஞ்சம் கவர் பண்ணி வச்சுருங்க. ஸோ கவர் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் அந்த ஸ்மியர்ஸ் cooking வந்து ரொம்ப நல்லா நடக்கும். And fish will also get cook properly. And நான் ஸ்லிம் ஃபயரில் வச்சு தான் குக் பண்ணுறேன். So 5 minutes on one side and 5 minutes on other side. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா I'm going to turn the fish. So நல்லா ஸ்டீம் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஃபிஷ் வந்து அப்படியே ஸ்லைட் ஆகி வருது. ஸோ அது அப்படியே லைட்டாக திருப்பி போட்டுக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலர் இப்படி ரீட்டைன் ஆகிருக்குன்னு பார்ப்பீங்க. அழகாக அந்த பாட்டம் குக் ஆகிருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்குவோம். So will spray some oil. ஓகேங்களா?
அப்படியே மலசாரெல்லாம் அப்படி ஆயில் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ட்ரைனஸ் போயிடும். ஸோ அப்போ வந்து திருப்பி குக்காக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இந்த சைடு வந்து ஒரு 5 minutes and 100% our fish will be cooked to the core. இந்த இடத்துல லைட்டாக நம்ம கொஞ்சம் ஃபயரை வேணால் இன்க்ரீஸ் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் அந்த cooking ப்ராசஸ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து நடக்கும். கவரிங் it again வந்து பண்ணித்தரேன். இன்றைக்கி வந்து நம்ம டயட் மெனுவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி ஒர்க் அவுட் ஆச்சு. என்னடா ரெகுலராக ஒரே மாதிரி சாப்பிட்றோமே, இன்றைக்கி நம்ம ஹெல்த்தி ஃபைவும் நம்மளை கொஞ்சம் வார்னிங் கொடுத்தது, இன்னும் உனக்கு 500 கலோரிஸ் தான் இருக்குது இன்றைக்கி டே முடிக்கிறதுக்கு அப்படின்ட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் ரிதமிக்காக சேஃபர் சைட் கேம் விளையாடுறேன். இப்போ இந்த ஃபிஷ்ஷோட நான் வந்து ரெட் கிட்னி பீன் வச்சு நான் சாப்பிட போகிறேன். ஸோ அந்த பிளேட்டிங்கும் உங்களுக்கு நான் கட்டாயம் காமிப்பேன். So it's time to flip the next side. So அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்கும். ஸோ கொஞ்சம் ஃபயரை நான் ஏற்றி வச்சனால அந்த சவுண்டு வருது இப்போ உங்களுக்கு. அண்ட் my God, எனக்கு நாக்கு வந்து அப்படியே டெம்ப் பண்ணுது. So fish is cooked well and the bread crumbs is also cooked well. So பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதுக்கு மேலே வந்து கவர் பண்ண வேணாம், ஏன்னா இனிமேல் ட்ரை cooking பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து will be going for dry cooking. So almost I'm going to take கரெக்டாக வந்து நான் இது வந்து 12 மினிட்ஸ் குக் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ரெண்டு சைடும் வந்து ப்ரௌன் ஆகிடுச்சு and fish has got cook. இந்த எண்டில் வந்து அந்த டெய்ல் பார்ட்டில் வந்து ஃபிஷ் விட ஆரம்பிச்சிருச்சு and it started cracking. So fish is cooked to the best level. So yummylicious fish is ready. Okay, அடுத்தது பிளேட்டிங் ஏரியாவில் வரும்போது will see full. Okay, so fish fry with some good toast. பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தவாலே ஃப்ரை பண்ணேன். ஸோ அந்த ஃபிஷ்ஷோட ஃப்ளேவர் அதில் இருக்கணுன்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீன், ஸோ கேன்டு பீன்ஸ் வந்து என்னோடய ஃபேவரட். அதில் இருக்க அந்த டொமேட்டோ டேஞ்சினஸ் எல்லாம் வச்சு சூப்பராக அதை ரெடி பண்ணியிருக்கேன். நான் ரெடி பண்ணல, அவங்க ரெடி பண்ணி கொடுத்தேன். இதில் நான் பிளேட் பண்ணியிருக்கேன். Okay, fish is ready, bread is ready and it's time for dinner. So dinner ஆரம்பிக்க போகிறேன். டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Okay, have a great night. Thank you. Bye.